ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே தமிழ் எப்படியோ புத்திசாலித்தனமாக அர்ஜுனோட இந்த நிலைமைக்கு காரணம் பரமுவை தான் இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு நமச்சி மூலயமா பரமு வாயிலிருந்தே உண்மையை வர வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதை ஆதாரத்தோட போலீஸ்கிட்ட மட்டும் இல்லை ராகினி கிட்டயுமே நிரூபிக்கணுன்ற காரணத்துக்காக நமச்சிக்கு ஒரு சூப்பரான பிளானை போட்டு கொடுக்குறாங்க. நமச்சியுமே அந்த பிளானை கேட்டுட்டு இது கண்டிப்பா சக்சஸ் ஆகும்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க கிட்ட இருக்க புது நம்பர் மூலயமா குரல் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பரமுவுக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த பக்கமா வீட்டுல இருக்க பரமுவோ அர்ஜுனோட ரூம்ல யாருமே இல்லாத நேரம் பார்த்து நம்ம எப்படியாவது சீக்கிரமா அர்ஜுனை ஏதாவது பண்ணி அவனை கண்ணே முழிக்க விடாம பண்ணிடணும். அவன் செத்தா கூட பரவாயில்ல, கண்ணு மட்டும் முழிச்சிடக்கூடாது. ஏன்னா அவன் மட்டும் கோமால இருந்து எந்திரிச்சிட்டானா கண்டிப்பா தான் தான் மாட்டிப்போன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட யாருமே இல்லாத நேரம் பார்த்து யாருக்குமே தெரியாம அர்ஜுனை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சரியான நேரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ராகினியுமே கோதை குடும்பத்தை திட்டுறதுக்காக அங்கிருந்து போயிடவே அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும் சரி வெளியே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிடுறாங்க. அதே நேரத்துல வீட்டுல வேலை செய்யறவங்களும் சமைக்கிறதுக்காக கிச்சன்ல இருக்க அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு இருக்க பரமுவோ இதுதான் நமக்கு கிடைச்ச சரியான வாய்ப்பு, இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம எப்படியாவது அந்த அர்ஜுனோட கதையை காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு யாருக்குமே தெரியாம போயிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அந்த நேரம் பார்த்து தமிழ் சொன்னதுனால நமச்சி வேற ஒரு நம்பர் மூலியமா குரலை மாத்தி பரமு கிட்ட பேசுறதுக்காக பண்ற கால் அப்பதான் வருது. அப்போ யாருன்னே தெரியாத அன்னோன் நம்பர்ல இருந்து தனக்கு கால் வரதை பார்த்தா பரமுவோ நம்மளுக்கு இப்போ இந்த வேலை தான் முக்கியம், இதெல்லாம் நம்ம அப்புறமா கவனிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே இதை பார்த்த பரமுவுமே தமிழ்கிட்ட பரமு ஃபோன் காலை கட் பண்ணதை பத்தி சொல்லவே உடனே தமிழ் நமச்சிக்கிட்ட எனக்கு தெரிஞ்சாவ அந்த அர்ஜுனை தான் கொலை பண்றதுக்காக ஏதாவது ஐடியா பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அர்ஜுன் எந்திரிச்சா கண்டிப்பா அவன் தான் மாட்டிப்பான்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை அவன் கோமாலேயே இறந்து போயிட்டானா கண்டிப்பா என்ன இந்த விஷயத்துல மாட்டி விட்டலான்ற காரணத்துக்காக தான் அவன் இப்ப ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு, நீ உடனடியா அவனுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நமச்சியும் மறுபடியுமே பரமுக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த பக்கத்துல இருக்க பரமுவை எப்படியாவது இந்த நேரத்தை பயன்படுத்திக்கணுன்றதுக்காக கதவை எல்லாத்தையுமே பூட்டிட்டு அர்ஜுனை கொலை பண்றதுக்காக அவங்களோட பக்கத்துல நெருங்கிட்டு இருக்காங்க. ஆனா மறுபடியுமே கால் வர அதை மறுபடியும் அவங்க கட் பண்ணவே உடனே அங்க இருக்க தமிழ் நமச்சிக்கிட்ட சொல்லி மறுபடியும் மறுபடியும் பரமுக்கு கால் பண்ண சொல்லி சொல்றாங்க. ஆனா பரமுவோ மறுபடியும் மறுபடியும் வர்ற கால் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே இதனால பதட்டப்பட்ட தமிழோ பேசாம அவனுக்கு நான் சொல்ற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நமச்சியுமே தமிழ் சொல்ல சொல்ல மெசேஜை டைப் பண்ணி அதை பரமுவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பரமுவுமே அவங்களுக்கு மெசேஜ் வரதை பார்த்துட்டு அதை திடீர்னு ஓபன் பண்ணி பார்த்தா அவங்க கண் வெளியெல்லாம் பிதுங்குற அளவுக்கு ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. ஆனா அப்படி அந்த மெசேஜ்ல என்ன இருந்துச்சுன்னு தெரியல. உடனடியா அவங்க அர்ஜுன் அவங்க கொலை பண்ற பிளானா அப்படியே கைவிட்டுட்டு எங்கேயோ வேகமா ஓடி போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தனியா யாருக்குமே தெரியாம போயிட்டு போன்ல இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நமச்சி கால் பண்ண அந்த நம்பருக்கு கால் பண்றாங்க அவசர அவசரமா. ஆனா அந்த பக்கமா தமிழ் இப்ப கண்டிப்பா அந்த பரமும் நமக்கு கால் பண்ணுவான், அவ மட்டும் நான் நினைச்ச மாதிரி அந்த மெசேஜை பார்த்துட்டு நமக்கு கால் பண்றான்னா கண்டிப்பா அவன் தான் அர்ஜுனை தாக்கியிருக்கான், அது மட்டும் இல்லாம அவன் அர்ஜுனை கொலை பண்ற எண்ணத்துலயும் தான் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல தமிழ் பேசிட்டு இருக்கும் போதே பரமு யாருன்னே தெரியாம அவசர அவசரமா நமச்சியோட போனுக்கு கால் பண்றாங்க. உடனே இதை பார்த்த நமச்சியுமே சைகா மூலியமா தமிழ் கிட்ட பரமு கால் பண்றத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கால் அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்லயுமே போடுறாங்க. ஆனா அந்த பக்கம் இருக்க பரமுவோ தாங்கிட்ட பேசுறது தமிழும் நமச்சியும் தான் சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க கிட்ட சார் சார் உங்களுக்கு எப்படி சார் இந்த விஷயம் தெரியும், தயவு செஞ்சு இந்த உண்மையை யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க, அது மட்டும் இல்லாம நான் இது எல்லாத்தையுமே தெரியாம பயத்துல தான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா உளறிட்டு இருக்காங்க. உடனே அந்த வாய்ஸை சேஞ்ச் பண்ணி பேசிட்டு இருக்க நமச்சியுமே அவங்கள செம்மையா பயன்படுத்துற மாதிரி, ஏன்டா பயத்துல ஒருத்தன் கொலையா பண்ற அளவுக்கு போவான், சரி விடு, பயத்துல நீ கொலை பண்ற அளவுக்கு போனாலும் எங்களுக்கு அது செம சாதகமா போயிடுச்சு, ஏன்னா இப்போ என்னால உங்ககிட்ட இருந்து நிறைய பணத்தை வாங்க முடியும்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமு அப்பதான் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்ச மாதிரி, நல்ல வேளை நீங்க பணத்துக்காக தான் எனக்கு கால் பண்ணீங்களா, நான் கூட ஒரு வேளை எல்லார்கிட்டயுமே என்ன பத்தின உண்மையை சொல்லிடுவீங்களோன்னு சொல்லிட்டு பயந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா பேசுறாங்க. உடனே இதை கேட்டு நமச்சி பரமுவை பயன்படுத்துற மாதிரி, ஏண்டா நாங்க இப்ப நினைச்சா கூட உன்னை பத்தின உண்மையை எல்லார்கிட்டயும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பரமுவோ, சார் உங்களுக்கு பணம் தானே முக்கியம், நான் உங்களுக்கு எவ்வளவு பணம்னாலும் தரேன், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் எங்க வேணாலும் வந்து தரேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தமிழ் நமச்சிக்கிட்ட ஒரு அட்ரஸ் எழுதி காட்டுறாங்க. உடனே அதை பார்த்தா நமச்சியுமே அந்த அட்ரஸை சொல்லிட்டு, அந்த அட்ரஸுக்கு நீ மட்டும் தனியா வரணும், யாரும் கூட இருக்கக்கூடாது, எனக்கு நல்லா தெரியும் நீ யாரையும் கூட்டிட்டு வர வாய்ப்பு இல்லைன்னு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமுவே, சார் நீங்க இன்னும் எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லலையேன்னு சொல்லி சொல்ல உடனே நமச்சியும் முதல்ல நீ வாடா, அதுக்கப்புறம் நாங்க எங்களுக்கு எவ்வளவு வேணும்ன்றதை உங்ககிட்ட நேர்லயே சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமுவும், நாங்களா அப்படின்னா நீங்க நிறைய பேர் இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நமச்சியுமே அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், முதல்ல நாங்க சொன்ன இடத்துக்கு இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல நீ வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு பரமு உடனடியா போன்ல நமச்சி சொன்ன இடத்துக்கு அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி பரமு ரொம்பவே அவசரமா வெளியே கிளம்பி போறத அந்த வீட்டுல இருக்க அர்ஜுனோட அம்மா அக்கான்னு எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்துட்டு பரமு கிட்ட எங்க போறேன்னு சொல்லி கேட்கும்போது பரமுவோ நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போறேன், வந்து எல்லாமே நான் உங்ககிட்ட டீட்டெயிலா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து மறுபடியுமே கார் எடுத்துட்டு செம்ம வேகமா போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் நமச்சி தமிழ் கிட்ட இவனை எதுக்காக இந்த இடத்துக்கு இவ்வளவு சீக்கிரமா அரை மணி நேரத்திலே வர சொல்லி சொன்னா, அங்க இருந்து இவன் இங்க வரணும்னா கண்டிப்பா 45 நிமிஷமாவது ஆகும்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே தமிழும் அந்த பரமு ஒரு செம்ம முட்டாள்டா, அவன் கண்டிப்பா யோசிக்கவே கூடாதுன்னு நான் நினைச்சேன், அதனாலதான் முக்கால் மணி நேரத்துல வர்ற இடத்துக்கு நான் ஹாஃப் அன் ஹவர்லயே வர சொல்லியிருக்கேன், அதனால அவன் கண்டிப்பா இந்நேரம் வேக வேகமா அவன் கார்ல இந்த இடத்துக்கு வந்துட்டு இருப்பான். சோ அவன் இவ்வளோ அர்ஜென்டா வரும்போது கண்டிப்பா எதை பத்தியுமே யோசிக்க மாட்டான். அது மட்டும் இல்லாம அவன் ரொம்பவே டென்ஷனா இருப்பான். சோ அவனோட டென்ஷனை வச்சும் பதட்டத்தை வச்சும் நம்ம நமக்கு தேவையான எல்லா உண்மையுமே அவன்கிட்ட இருந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு நமச்சி பரவாயில்லடா செம்ம சூப்பரா சொன்னா, சரிவா நம்மளும் அங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே தமிழும் சிரிச்சுக்கிட்டே, டே அவனை நான் வர சொன்னதே இந்த இடத்துக்கு தான்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு நமச்சி ஒரு நிமிஷம் செம்மையா ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்க வர சொன்னதே தமிழ் ஃபேக்டரியோட பக்கத்துல இருக்க இடம் தான். உடனே இதை பார்த்தா நமச்சி இப்ப புரியுது எதுக்காக அந்த பரமுவுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க நீ டைம் கொடுக்கலான்றது. ஏன்னா அவன் யோசிச்சா கண்டிப்பா நமக்கு இந்த விஷயத்துல ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்ற விஷயத்த அவன் கண்டுபிடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தமிழும் சரி சரி வா நம்ம அவன் வர்றதுக்குள்ள தேவையான விஷயம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நமச்சி என்னடா சிசிடிவி கேமராவை பத்தி சொல்றியான்னு சொல்லி சொல்ல உடனே தமிழும் இல்லடா இது அதுக்கும் மேல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு நமச்சி தமிழோட பிளான நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்றது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா சிசிடிவி கேமராவுமே சேர்த்து தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா தமிழ் எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நமச்சியும் வேற ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாம தமிழோட இடத்துக்கு வந்த பரமுவோ, சார் யாராவது இருக்கீங்களா, நீங்க சொன்ன இடத்துக்கு நான் கரெக்டான டைம்ல வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சார் சார்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கமும் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தமிழும் நமச்சிக்கிட்ட வாய்ஸை சேஞ்ச் பண்ணி அவங்கிட்ட நான் சொன்ன மாதிரி சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நமச்சியுமே அவங்களோட வாய்ஸ் டோன் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிட்டு தூரமா இருந்து பேசுற மாதிரி அவங்க கிட்ட சரி சரி நாங்க இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறோம், இங்க ஒரு சின்ன பஞ்சாயத்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துல அடிதடி சவுண்டு கேட்கற மாதிரி ஒரு வீடியோவையும் ஆன் பண்ணி வச்சிடுறாங்க. உடனே இதை நம்மன பரமுவோ ஐயோ இவங்க பெரிய கையா இருப்பாங்க போலயே பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்க நமச்சியும் அவங்களோட குரலை சேஞ்ச் பண்ணி அவங்க கிட்ட சரி அங்க ஒரு ஜூஸ் இருக்கு அதை எடுத்து குடி, நீ குடிக்கிறதுக்குள்ள நான் என்னோட பாஸை கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பரமுவோ அவங்க கிட்ட எனக்கு எதுவும் வேண்டாம் சார்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நமச்சியோ அவங்கள பயன்படுத்துற குரல்ல இப்ப மட்டும் நீ குடிக்கல அவ்வளவுதான், இங்க எவனை அடிச்சிட்டு இருக்கணும், அது எப்படி அடிச்சிட்டு இருக்கணும் அதே மாதிரி அடி உனக்கும் விழும், ஏன்னா நாங்க சொன்னதை கேட்டாகணும், கேட்காதவனா நாங்க என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே பரமுவோ பயத்திலேயே அந்த ஜூஸை ரொம்பவே வேக வேகமா எடுத்து ஃபுல்லா குடிச்சிடுறாங்க. உடனே இதை பார்த்த தமிழும் நமச்சிக்கிட்ட செய்கை மூலியமாவே ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா பேசுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நமச்சியுமே ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா பரமு கிட்ட லைட்டா அவங்க எந்த கண்டிஷன்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பரமுவோ அவங்க எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்சம் நிலையே இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட நமச்சி அவங்க கிட்ட சரிடா நாங்க வர்ற வரைக்கும் உங்ககிட்ட கொஞ்சம் கதை பேசலாம் தான் நினைக்கிறோம், நீ எதுக்காக தேவையே இல்லாம உன்னோட மச்சானையே போட்டு தள்ள நினைச்ச அந்த கதையை மட்டும் சொல்லேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பரமுவும் அவங்க குடிச்ச ஜூஸால கொஞ்சம் போதையாகிற மாதிரி ஆகி உண்மை எல்லாத்தையுமே உளர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அர்ஜுன் அவங்க தாக்கினதை பத்தியும் அவங்கள கொலை பண்ணணும்னு நினைச்சதை பத்தியும், ஆனா அது எல்லாத்துக்குமே முன்னாடி அர்ஜுன் அவங்க கிட்ட பேசினதை பத்தியும் அவங்கள பிளாக்மெயில் பண்ணதை பத்தியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் மேல இருக்க செம்ம கோவத்தால அந்த அர்ஜுன் இதுக்கு முன்னாடி என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே லிஸ்ட் போட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க தமிழும் செம்ம குஷியாகி எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பரமும் இன்னொரு கட்டம் அதிகமா போய் அர்ஜுன் அந்த மேக்னா கேஸ்ல எப்படி எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற டீட்டெயில் முதற்கொண்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி கோதை குடும்பத்தை எப்படி எல்லாம் பிளான் போட்டு கவுக்கணும்னு நினைச்சாங்களோன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கும் மேல அவங்க எப்படி ராகினி கிட்ட செம்மையா நடிச்சு அவங்கள ஏமாத்தி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்தையும் இன்னுமே அவங்கள ஏமாத்திட்டு இருக்க விஷயத்தையுமே சொல்லிட்டு இப்ப கூட அந்த அர்ஜுன் என்னையுமே நாடகமாடி ஏமாத்தி ஜெயிலுக்கு தள்ளணும்னு தான் பார்த்தான். அதனால நானும் அவனோட பொண்டாட்டி முட்டாள் ராகினி மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் அவனை அப்பவே போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அர்ஜுனை தலையில அடிச்சு அவங்கள மறுபடியுமே இப்ப வரைக்கும் கொல்லணுன்றதுக்காக பிளான் பண்ண எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு தமிழ் நமச்சிக்கிட்ட போதுண்டா, நமக்கு தேவையான எல்லா உண்மையுமே இப்ப கிடைச்சிருச்சு, இதுக்கப்புறமா அந்த பரமுவோட போதையை நம்ம தெளிய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பரமுவை பாக்குறதுக்காக நேரடியா வந்துட்டு இருக்காங்க. ஆனா பரமுவுக்கோ இருக்கிற போதையில தான் முன்னாடி யார் நிக்கிறாங்கன்னு கூட தெரியாம அவங்க கிட்ட தள்ளாடி பேசிட்டு இருக்க உடனே தமிழும் அவங்க கையில வச்சிருக்க ஒரு மருந்து பாட்டில நமச்சி மூலியமா பரமுவுக்கு கொடுக்குறாங்க. அதை குடிச்ச பரமுவுமே கொஞ்ச நேரத்துல அவங்களோட போதை எல்லாமே கலைஞ்சு தெளிய ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தான் முன்னாடி அந்த நமச்சியும் தமிழும் நிக்கிறத பார்த்துட்டு செம பயத்துல, ஏண்டா அப்பனா நீங்க தான் என்ன ஃபோன் பண்ணி வர சொன்னீங்களா? என்ன வர சொல்லி என்னடா பண்ணீங்க? எனக்கு ஏன்டா இப்படி ரொம்பவே டயர்டா இருக்கு? நான் என்ன உங்ககிட்ட சொன்னேன்? ஒருவேளை என்ன மயக்கம் போட வச்சு என்னோட கிட்னி ஏதாவது திருட பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு அந்த ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லாததுனால செம்ம பதட்டத்தோடயும் பயத்தோடயும் இருக்க உடனே தமிழும் சிரிச்சுக்கிட்டே அவங்க பரமும் போதையில இருந்தப்ப அவங்க கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையுமே போட்டு காட்டுறாங்க. உடனே இதை பார்த்த பரமும் செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்க உடனே தமிழும் பரமு கிட்ட, நாங்க சொல்ற மாதிரி இப்ப நீ போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லியாகணும், அப்படி மட்டும் நீ சொல்லலைன்னா கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மிரட்ட உடனே பரமுவ செம பயத்தோட தமிழோட கால்லயே விழுந்து கதற ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தமிழ் கிட்ட, சார் சார் நான் தெரியாம பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாம இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த அர்ஜுன் தான். அந்த அர்ஜுன் என்னையுமே ஆயுசு முழுக்க என்ன ஜெயிலுக்கு தள்ளிடுவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணது மட்டும் இல்லாம என்கிட்ட ரொம்பவே கேவலமா நடந்துக்கிட்டான், அதனால தான் அந்த கோபத்துல இப்படி பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை எப்படியாவது மன்னிச்சு விட்டுருங்க, நான் இதுக்கப்புறமா உங்களோட வழியில குறுக்கவே வரமாட்டேன், ஏன் இந்த ஊரை விட்டு கூட ஓடி போயிடுறேன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. ஆனா தமிழோ, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க செஞ்ச தப்புக்கு நீங்க வருந்தணும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கான சரியான தண்டனையும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு நல்லாவே தெரியும் அந்த அர்ஜுன் சொன்னதுனால தான் நீ அவன் கூட இருந்து எல்லாத்தையுமே பண்ணிருக்கான். ஆனா கடைசி நேரத்துல அவன் அவனோட குணத்தை காட்டிட்டான். சோ நீ வேற வழியே இல்லாம அவனையுமே கொல்லணும்னு முடிவு பண்ணிட்ட. அதனால இப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், நீ அப்ரூவரா மாறிடு. இதுக்கப்புறமா அந்த அர்ஜுன் சொல்ற எந்த வேலையுமே நீ செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நான் சொல்றத போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பரமு செம்ம ஷாக்கோட அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? தமிழ் சொன்ன மாதிரியே அந்த பரமு வேற வழியே இல்லாம அப்ரூவரா மாறிடுவாங்களா? அது மட்டும் இல்லாம அவங்க அப்படி மாறி அர்ஜுனுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் சொல்ல போனாங்கன்னா அதை ராகினி நம்புவாங்களா இல்லையா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே ராகினி இது தமிழோட திட்டம்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு மறுபடியுமே தமிழையும் கோதை குடும்பத்தையும் வெறுக்க போறாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க பரமு சொல்றதுல இருக்க உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ண தப்போ உணர்வாங்களா? அதுக்கு மேல பரமு வீடியோல சொன்ன அந்த அர்ஜுனை பத்தின எல்லா உண்மையுமே எப்பதான் தமிழ் ராகினி கிட்ட காட்ட போறாங்க? அதை பார்த்ததுக்கு அப்புறமா ராகினியோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும்? அடுத்து அர்ஜுன் கோமால இருந்து எப்பதான் எந்திரிக்க போறாங்க? அப்படி எந்திரிச்சதுக்கு அப்புறமா தமிழ் அர்ஜுனை எப்படிதான் சரியான நேரம் பார்த்து வீழ்த்த போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.